மூன்று வருடமா எத்தனை முறை பாரத பிரதமர் அண்ணாமலை சந்திச்சிருப்பாரு? ஏன் ஒரு தடவை இங்க விசைத்தறி மக்கள் ஜிஎஸ்டினால பெரிய பிரச்சனையா இருக்கு, விசைத்தறி மக்களுக்கு உதவி பண்ணுங்கன்னா பண்ணலையா? நாடாளுமன்றத்துக்கு போனாலும் சாதாரணமெல்லாம் விட மாட்டேங்க. கோயம்புத்தூர்காரன் கோபம் கொஞ்சம் அதிகம் தான். நம்ம ஊர் மக்கள் பிரச்சனை, நம்ம ஊர் தொழில் பிரச்சனை, பாராளுமன்றத்தை விட மாட்டேன். போராடி பிடிவாதமா நமது உரிமை, நமது மண், நமது மக்கள், நமது உரிமை பெற்றுக் கொடுப்பேன். மூன்று வருடமா எத்தனை முறை பாரத பிரதமர் அண்ணாமலை சந்திச்சிருப்பாரு? ஏன் ஒரு தடவை இங்க விசைத்தறி மக்கள் ஜிஎஸ்டினால பெரிய பிரச்சனையா இருக்கு, விசைத்தறி மக்களுக்கு உதவி பண்ணுங்கன்னா பண்ணலையா? மூணு வருஷம் ஆயிரத்தி நூறு நாள், இத்தனை நாள்ல பண்ண முடியாத ஒரு விஷயத்த இனி வந்து பண்ண போறாங்களா? ஓட்டு, உங்க ஓட்டு வேணும், அதுக்காக போற டிராமா. இல்ல மூணு வருஷமா போய் மனு கொடுத்து கொடுத்து பண்ணாத திரிணாமுல் திமுக ஈழம் பண்ண போதா? பண்ண மாட்டோம். டிராமா, இவங்களும் டிராமா, அவங்களும் டிராமா. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பண்ணினாங்க தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறம் இதே மாதிரி விசைத்தறி மக்களுக்கு கரண்ட் டாரிஃப்னால பிரச்சனை வந்து அந்த தொழில் முடங்குற மாதிரி ஆனப்போ விசைத்தறி தொழிலாளர்களுக்கும் தொழில் பண்றவங்களுக்கும் ஸ்பெஷல் டாரிஃப் போட்டு பண்ணி கொடுத்து அந்த தொழிலை மீட்டெடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அடுத்து எடப்பாடியார் வந்தாலும் பண்ணுவார் இருபத்தி ஆறுல. நான் நாடாளுமன்றத்துக்கு போனாலும் சாதாரணமெல்லாம் விட மாட்டேங்க. கோயம்புத்தூர்காரன் கோபம் கொஞ்சம் அதிகம் தான். நம்ம ஊர் மக்கள் பிரச்சனை, நம்ம ஊர் தொழில் பிரச்சனை, பாராளுமன்றத்தை விட மாட்டேன். போராடி பிடிவாதமா நமது உரிமை, நமது மண், நமது மக்கள், நமது உரிமை பெற்றுக் கொடுப்பேன். நீங்க நம்பலாம், சொல்லிக்கலாம். அந்த கரூரா அவர் மாதிரி சொல்லிட்டு ஓடி போய் வீட்டுல உட்கார்ந்து இருக்கு. இந்த ஊரு இங்க இருக்கேன், இங்கதான் இருப்பேன், உங்களுக்காக வேலை செய்வேன். இந்த ஊர் தான் எனக்கு படிப்பை கொடுத்தது, இந்த ஊர் தான் எனக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தது, இந்த ஊருக்காக நான் உழைப்பேன். நம்பிக்கையோடு வாக்களியுங்கள். நீங்கள் அனைவரும் பெருமைப்படும் அளவிற்கு எனது பணி இருக்கும் என கூறி வரும் பத்தொன்பதாம் தேதி அனைவரும் ஒருமனதாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு இளைஞனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி உங்களுக்காக குரல் கொடுக்க வாய்ப்பு கூட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.